Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, தவறுகளில் இருந்து கற்றுக்கொள். நீங்க இலக்கு வைத்த செயல்ல தவறு நடந்துருச்சா கவலையே வேண்டாம். வெற்றிக்கு நீங்க தயாராகி விட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். தவறுகளில் இருந்து உருவானது தான் பெரிய பெரிய வெற்றிகளும் சாதனைகளும். உதாரணமாக கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அப்படின்றவர் தான் தான் சென்ற பயணத்துல தவறான சரியான வழியை தவற விட்டதால தான் அவரால் தற்போதைய வல்லரசான அமெரிக்காவை கண்டுபிடிக்க முடிஞ்சது. அலெக்சாண்டர் பிளமிங்கின் தவறு அவரை பென்சிலின் கண்டுபிடிக்க வழிவகுத்தது. இப்படி சாதனை வரலாறுகள்ல இருக்கும் தவறுகளை நிறையவே சுட்டி காட்டலாம். அன்றாடம் பயன்படுத்தும் பால் திரவத்தை தயிராக மாற்றுகிறோம். பாலை விட தயிருக்கு தான் மதிப்பு அதிகம். அதையே வேறு சில பொருட்களை சேர்த்து அது பாலாடை கட்டியாக மாறும்போது தயிர் மற்றும் பால் இரண்டை விட பாலாடை கட்டிக்கு மிகவும் மதிப்பு வாய்ந்ததாக மாறுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதே வழியில திராட்சை சாறு புளிப்பாக மாறினா அது திராட்சை சாற்றை விட அதிக விலை கொண்ட ஒரு ஒயினா மாறுது. தவறுகளால மதிப்பு கூட்டப்பட்டு மேலும் மதிப்பு மிக்கதாகிறது. இது போன்ற பல பொருட்கள். தவறு செய்தால் நாம் மோசமானவர்கள் அப்படின்னு அர்த்தம் இல்லை. தவறுகள் அப்படிங்கிறது நம்மை மிகவும் மதிப்பு மிக்கதாக மாற்றும் அனுபவங்கள் அப்படிங்கிறதே சரி. ஆனா ஒன்றில் மட்டும் கவனம் செலுத்த வேணும். ஆம், நாம தவறுகள் நமது உற்சாகத்தை பிடுங்கி வீழ்த்தி விட மட்டும் கூடாது. அதை மட்டும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இரு நண்பர்கள் இருந்தாங்க. இருவருமே படித்து முடித்துவிட்டு அவரவர் தந்தையின் சுய தொழிலில் இறங்கினாங்க. ஒரு வருட காலம் கழித்து இருவருமே சந்திச்சாங்க. அதுல ஒருத்தன் சொன்னான், நான் இதுவரை என் தந்தையின் தொழில் தவறுகள் மட்டுமே செய்து வருகிறேன். இது எதில் சென்று முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு மிகவும் கவலைப்பட்டான். அடுத்தவன் அவனை சமாதானப்படுத்தி, சில தவறுகள் நானும் தான் செய்யறேன், பார்க்கலாம் அடுத்த வருடம் இருவரும் எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேருமே பிரிந்து சென்றாங்க. மறு வருடம் வந்தது. எப்போதும் தவறுகளை செய்கிறேன் என்று சொன்னவன் தன் தந்தையின் தொழிலை லாபமாக மாற்றி முன்னுக்கு கொண்டு வந்திருந்தான். மற்றவனோ மனம் உடைந்து போய் தந்தையிடமிருந்து விலகி வேறு தொழில் ஏதாவது செய்யலாமா அப்படின்னு யோசித்து கொண்டிருந்தான். காரணம், அவன் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி உடன் இருந்தவங்க அவனை தீராத மனவேதனைக்கு உள்ளாக்கிட்டாங்க. அவனை சோர்வடையவும் செஞ்சிட்டாங்க. தந்தையும் அவர்களோட சேர்ந்து திட்டியதுதான் அவனின் பெரிய வேதனைக்கான முக்கியமான காரணம். அவனை சமாதானப்படுத்தி, அவர்கள் சொல்லிட்டு போகட்டும், நீ மட்டும் எப்போதும் வீழ்ந்து விடாத, அது அவர்களுக்குத்தான் வெற்றி. ஆகவே இனி நீ செய்யும் தவறுகளை நான் கவனித்து அதிலிருந்து பாடங்களை கற்றுத்தர உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு அவனுடைய தந்தை சொல்லியிருந்தா அவனுடைய எண்ணங்கள் முழுவதுமாக மாறி இருக்கும். ஆனா இப்போ அந்த நண்பன் அவனுக்கு ஆறுதலான சில வார்த்தைகளை சொன்னான். வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற எண்ணத்தை மட்டும் வளர்த்து கொண்டு நீ உன் வழியை தொடர்ந்து போ அப்படின்னு ஊக்கப்படுத்தி அனுப்பினான் அந்த நண்பன். சிறிது காலம் கடந்தது. அந்த ஊரின் வெற்றி மனிதர்களின் வரிசையில் ரெண்டு பேருமே இடம் பிடிச்சாங்க. அங்கு வந்த பெரியவர் ஒருவர் இருவரையும் பாராட்டி நீண்ட நேரம் பேசினார். அதில் அவர்களை கவர்ந்தது மனதில் நின்ற வாசகம் இதுதான்: வெற்றியாளர்களிடம் இருந்து நாம ஒன்றும் கற்றுக்கொள்ளப் போவதில்லை. தன்னுடைய தவறுகளில் தோல்விகள், வெட்கங்கள் இவற்றை வெளிப்படுத்தும் உண்மையை சொல்பவர்களிடம் இருந்து தான் நாம கற்றுக்கொள்கிறோம். நாமும் இதை மனதில் நிறுத்தி தவறுகளில் இருந்து பாடங்களை கற்று மதிப்பு மிக்கவர்களாக மிளிர்வோம். இந்த கதை சொல்லும் நியதி ரொம்பவும் புனிதமானது. அது உங்களுக்கு புரிந்ததெனில் நீங்களும் தவறுகளில் இருந்து பாடம் கற்று வெற்றியடைந்து விட்டீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.